ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வாழை மரம் கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பொதுவாக கனவு என்பது மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே வரும். இத்தகைய கனவு ஆனது ஒரு நபர் பகலில் எதை பற்றி அதிகமாக யோசிச்சு கொண்டிருக்கிறாங்களோ அதுவே இரவு கனவாக வருகிறது என்று கூறப்படுகிறது. இதுவே கனவு வருவதற்கான காரணமாகவும் கனவு என்பது பொதுவான ஒன்றாக இருந்தாலும் அதில் நல்ல கனவு மற்றது கெட்ட கனவு என்று இரண்டு விதமான கனவுகள் வந்து இருக்கிறது. இந்த கனவுகள் அனைத்திற்கும் ஒவ்வொரு பலன் ஆன்மீகத்தில் வந்து கூறப்படுகிறது. அந்த வகையில் சிலருக்கு வந்து செடி கொடி மற்றது மரங்கள் தொடர்பான கனவுகள் வரும். இத்தகைய கனவுகள் அனைத்திற்கும் வந்து ஒவ்வொரு தனித்தனி பலன்கள் வந்து உண்டுன்னு தான் சொல்லணும். ஆனால் இன்று வந்து வாழை மர கனவு வந்தால் வந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம் வாங்க. கனவுல வாழை மரம் வந்தால் அது நல்லதாக ஆன்மீகத்தில் வந்து கூறப்படுகிறது. இத்தகைய கனவினால் வந்து உங்களுடைய வாழ்க்கையில புத்துணர்ச்சி வந்து கிடைத்து புதிய மாற்றங்கள் நன்மை அளிக்கும் வகையில் வந்து காணப்படுமாம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிற வாழைப்பழம் வந்து கனவுல வந்தால் பார்த்தீங்கன்னா தொழில் செய்பவர்களாக இருந்தால் தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படுமாம். வாழைப்பழம் வந்து சாப்பிடுவதை போல் நீங்கள் கனவு கண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து அந்த இடத்துல வந்து பக்தி உயர்வு மற்றது சம்பள உயர்வு வந்து கிடைக்க போகிறது என்ற அர்த்தமாம். உடலில் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வாங்குவது போல் வந்து நீங்கள் கனவு கண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைச்ச காரியமானது நடக்க போகிறது என்பதை வந்து உணர்த்துகிறது. கனவுல வந்து வாழை இலையை வந்து நீங்கள் சாப்பிடுவது போல கனவு கண்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொழில் மற்றது வியாபாரம் ரீதியாக புதிய வெற்றியுடன் கூடிய லாபமானது விரைவில் வந்து கிடைக்க போகிறது என்பதை உணர்த்துகிறதா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழைத்தார் கனவுல வந்தால் என்ன பலனுன்னு சொன்னால் ஆழ்ந்த துக்கத்தில் நீங்கள் வந்து இருக்கும்போது வாழை மரத்தில் வாழைத்தார் இருப்பது போல கனவு கண்டீங்கன்னு சொன்னால் விரைவில் வந்து திருமணம் கூடி வரப்போகிறது என்பதை குறிக்கிறதா. அதாவது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த செயல் நிறைவடைந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் வரப்போகிறது என்று ஆன்மீகத்தில் வந்து சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வாழைப்பூவை வந்து கனவுல கண்டீங்கன்னு சொன்னால் கனவுல வாழைப்பூ தோன்றினாலே அது ஒரு சாதகமான பலன்களை வந்து குறிக்கிறதுன்னு தான் சொல்கிறாங்க. இது நாள் வரையிலையும் இந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி இது நாள் வரையிலும் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்க போகிறது என்பது இந்த கனவிற்கான அர்த்தமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.